வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய பிரத்யேக கனடிய தமிழ் செய்திகளுடன். இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணையாத நேயர்கள் இருந்தால் இப்போது இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவை மீண்டும் அமெரிக்காவின் 51வது மாகாணமாக மாற்றுவேன் என்று கூறிக்கொண்டிருக்கின்ற அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ஆரம்பத்தில் அதை ஜோக்காகத்தான் சொல்கிறார் என்பது பலருடைய கருத்தாக இருந்தது. ஆனால் அவர் அந்த நிலைப்பாட்டில் உண்மையிலேயே உறுதிபட இருக்கின்றார் என்பது சமீபத்திய அவருடைய செயற்பாடுகளூடாக வெளிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தான் ட்ரம்ப் தன்னுடைய சமூக வலைதள பதிவிலே 51வது மாகாண ஆளுநரான ஜஸ்டின் ட்ரூடோவுடன் இணைந்து அமெரிக்கா மற்றும் கனடா இடையிலான ஐஸ் ஹாக்கி போட்டியை பார்க்க வேண்டும் என்று சொல்லி சமீபத்திலே ஒரு செய்தியை வெளியிட்டிருந்திருக்கின்றார். இது பெரிய அளவிலே வைரலாகவில்லை. ஆனால் அதற்கு பதிலை தற்போது ஜஸ்டின் ட்ரூடோ கொடுத்திருக்கின்றார். என்ன அப்படி என்று சொன்னால், கனடா அதிரடியான வெற்றியை 3-2 என்கின்ற கோல் கணக்கில் பெற்றதன் பிற்பாடு தன்னுடைய சமூக வலைதளத்திலே நீங்கள் எங்கள் நாட்டை எடுத்துக்கொள்ள முடியாது, விளையாட்டிலும் எங்களை ஜெயிக்க முடியாது என்று சுட சுட ட்ரம்புக்கு ஒரு பதிலடியை கொடுத்திருக்கின்றார். அடுத்த செய்தியை பார்ப்பதற்கு முன்பாக ஏற்கனவே கூறியது போல கீழே வாட்ஸ்அப் குழு இருக்கின்றது, அதில் இணைந்திருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். அதே போல சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் உறுதி செய்து கொள்ளுங்கள் நேயர்களே. மீண்டும் அடுத்த செய்தியுடன் சந்திப்போம்.